ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபார்ட்டி எயித்தோட ப்ரோமோ டூ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ டூவில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி பொங்கிக்கிட்டு இருக்கிறாங்க வாட்டர் மிலன் கிட்ட. ஒரு பக்கம் கம்ருதீன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அரோரா உள்ளே சிரித்து சிரித்து. அப்போ சொல்லிட்டு இருக்காங்க, இது வந்து ஆல்ரெடி துஷாருக்கும் கம்ருதீனுக்கும் ஃபர்ஸ்ட்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸு, நல்லா தான் பேசிகிட்டு இருந்தீங்க. இப்போ துஷார் போனோன்னே அவளுக்கு ஒரு ஹோல் தேவைப்படுதுன்னு கம்ருதீனை வச்சு பிடிச்சிக்க ஆரம்பிச்சிட்டா. ஆல்ரெடி நீ அங்கே பட்டா போட்டு வச்சுருந்த, அதனால் கம்ருதீன் கிட்ட பேசிகிட்டு இருக்க, கேட்டால் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற. சரி ஓகே ஃப்ரெண்டு தானே. அப்புறம் வந்துட்டு கம்ருதீன் வந்துட்டு பார்வதி கிட்ட பேசினா உனக்கு என்ன, அப்படியே அவ்வளோ இது பண்ணுறானே, அவ்வளோ பொங்குறானே, அப்படியே இது பண்ணுறானே, அவ்வளோ இதுவாக எவ்வளோ இதுவாக பிஹேவ் பண்ணுறானே, ரொம்ப ஒஸ்ட்டுண்ணே, அவளுக்கு தேவைன்னா அப்படியே கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிறானே, என்ன பொண்ணு இவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏம்மா நீ தாம்மா அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறது தாங்க முடியாமல் பொங்கிக்கிட்டு இப்படி வந்து தர்பூசணி பழத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு தோணுது இதை பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்வதியோட பொசசிவ்னஸாக, இல்லை வந்துட்டு கேமுக்காக ப்ளே பண்ணுறாங்களா, இல்லை என்ன கருமுண்டா இதுன்ற மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.